பிள்ளைகளே, இந்த போத்தல் காலியாக இருக்கிறது என்று நினைக்கிறீர்களா?
அப்படியானால் இதை நீரினுள் அமிழ்த்தினால் ஏன் முழுவதும் நீர் நிரம்பவில்லை?
இந்த சிறிய கல்லை தராசில் வைத்தால் ஏன் வாசிப்பு மாறுகிறது?
இப்போது இந்த பலூனை ஊதி பாருங்கள். எது மாறுகிறது?
இதற்குள் இருந்தது என்ன? காற்றா? அது அது உண்மையா?
கல், நீர், காற்று இவை மூன்றுக்கும் ஏதாவது ஒன்று பொதுவாக இருக்கிறதா?
இவை எல்லாமே திணிவை கொண்டுள்ளதா? இடத்தை அடைக்கிறதா?
இதற்கான விடைகளைத்தான் இந்த பாடப்பகுதியில் நாம் கண்டறியப் போகிறோம்.
வாருங்கள், திண்மங்கள், திரவங்கள், வாயுக்கள் பற்றிய இந்த பயணத்தை தொடங்குவோம்.
பிள்ளைகளே, eduweb academy வழங்கும் ஆறாம் ஆண்டின் விஞ்ஞான பாடத்தின் எம்மைச் சூழவுள்ளவை என்ற மொடியூல் ஒன்றின் இரண்டாம் பாடம், அதாவது திண்மங்கள், திரவங்கள், வாயுக்களின் இயல்புகளை ஒப்பிடுவோம் என்ற பாடத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி.
பிள்ளைகளே, ஒரு பொருளிலுள்ள பதார்த்தத்தின் அளவு அப்பொருளின் திணிவு எனப்படும். உங்களில் எத்தனை பேர் உங்களின் பாரத்தை அல்லது திணிவை நிறுத்துப் பார்த்திருக்கின்றீர்கள்? திண்மங்களுக்கு திணிவு உண்டா? காற்றைப் போல எடையில்லாததாக நாம் நினைக்கும் பொருள்களுக்கும் திணிவு இருக்குமா? திண்மங்கள், திரவங்கள் ஆகியன இடத்தை அடைக்குமா? போன்ற கேள்விகளுக்கு விடை காணப்போகின்றோம். இன்று சில எளிய ஆனால் ஆச்சரியமான பரிசோதனைகள் மூலம் திண்மம், திரவம் மற்றும் வாயுக்களின் இயல்புகளை நாமே சோதித்து அறியப் போகின்றோம். வாருங்கள்.
தற்போது நாம் இந்த பாட அலகின் முதலாவது பரிசோதனைக்குச் செல்கின்றோம். செயற்பாடு ஒன்று தசம் இரண்டு தசம் ஒன்று. திண்மங்களுக்கு திணிவு உண்டா என சோதித்தறிவோம். இச்செயற்பாட்டிற்கு தேவையான பொருட்கள் வீட்டுத் தராசு மற்றும் உங்களால் பெற்றுக்கொள்ளத்தக்க திண்மப் பொருள், அதாவது சிறுகல், மரத்துண்டு போன்றன.
முதலில் தராசே கவனமாக பாருங்கள். அதன் ஆரம்ப வாசிப்பு பூஜ்ஜியம் என்று காட்டுகிறதா என்று பாருங்கள். இப்போது நீங்கள் கொண்டு வந்த ஒரு திண்மப் பொருளை மெதுவாக தராசு தட்டின் மீது வையுங்கள். தராசில் காட்டப்படும் வாசிப்பை உங்கள் குறிப்பேட்டில் எழுதிக் கொள்ளுங்கள்.
இவ்வாறு திண்மங்களுக்கு திணிவு இருக்கிறது என்பதை நாமே சோதனையின் மூலம் அறிந்து கொள்கிறோம். இது போன்ற செயற்பாட்டை நீங்கள் செய்த பின்னர் தராசு தட்டில் பொருளை வைப்பதற்கு முன் இருந்த வாசிப்பையும் தராசு தட்டில் பொருளை வைத்த பின் இருந்த வாசிப்பையும் குறிப்பு புத்தகம் ஒன்றில் கிராமில் நீங்கள் குறித்துக் கொள்ள வேண்டும்.
அதன் பின்னர் பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க முடியுமா என பாருங்கள்.
நீங்கள் கொண்டு வந்த திண்மப் பொருளை தராசின் மீது வைத்தபோது தராசின் வாசிப்பில் மாற்றம் ஏற்பட்டமைக்கான காரணம் யாது?
நீங்கள் பெற்ற வாசிப்புகள் தொடர்பாக உங்கள் குழு அங்கத்தவர்களுடன் கலந்துரையாடுக. இந்த செயற்பாட்டின் போது பயன்படுத்திய ஒவ்வொரு திண்மப் பொருளையும் தராசின் மீது வைத்தபோது வாசிப்பில் மாற்றம் ஏற்பட்டதா?
இந்தச் செயற்பாட்டிற்கென தெரிவு செய்த எல்லா திண்மப் பொருள்களினதும் பொதுவான இயல்பொன்றை உங்களது அவதானிப்பின் அடிப்படையில் இனங்கண்டு எழுத முடியுமா?
வீடியோவை சிறிது நேரம் நிறுத்தி இந்த கேள்விகளுக்கான விடைகளை உங்கள் குறிப்பு புத்தகத்தில் எழுதுங்கள்.
ஆம் பிள்ளைகளே, திண்மப் பொருளுக்கு திணிவு இருப்பதால் அதை தராசின் மீது வைத்தபோது தராசின் வாசிப்பில் மாற்றம் ஏற்பட்டது. அதாவது பொருள் எடை கொண்டதாக இருப்பதே இதற்கான காரணம்.
இந்த செயற்பாட்டில் பயன்படுத்திய ஒவ்வொரு திண்மப் பொருளையும் தராசின் மீது வைத்தபோது வாசிப்பில், அதாவது திணிவில் மாற்றம் ஏற்பட்டது. பொருளுக்கு பொருள் வாசிப்பு மாறினாலும் அனைத்து திண்மங்களும் வாசிப்பொன்றை காண்பித்தது.
இந்தச் செயற்பாட்டில் பயன்படுத்திய எல்லா திண்மப் பொருள்களுக்கும் உள்ள பொதுவான இயல்பு அனைத்து திண்மங்களுக்கும் திணிவு, அதாவது மாஸ் உள்ளது என்பதாகும்.
பிள்ளைகளே, இதுவரை நீங்கள் கற்றுக்கொண்ட விடயங்களின் அடிப்படையில் வீட்டு ஒப்படை ஒன்றை தரப்போகின்றேன். உங்களுக்கு விருப்பமா பிள்ளைகளே?
அன்றாடம் நாம் பயன்படுத்தும் திண்மப் பொருட்களுக்கு திணிவு இருக்கிறதா என்பதைக் கண்டறிவதே இந்த ஒப்படையின் நோக்கமாகும்.
இந்த பொருட்கள் எல்லாம் ஒரே அளவு கனமாக இருக்கிறதா என்று சிந்தித்துப் பாருங்கள்.
இந்த பொதி செய்யப்பட்ட பொருள்களில் உள்ள சுட்டுத் துண்டுகளை நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா?
இந்த சுட்டுத் துண்டுகள் அந்த பொருளின் திணிவை நமக்கு தெரிவிக்கின்றன.
இப்போது உங்கள் புத்தகத்தில் தரப்பட்டுள்ள அட்டவணையை திறந்து கொள்ளுங்கள். அந்த சுட்டுத் துண்டுகளின் உதவியுடன் அட்டவணையை கவனமாக பூர்த்தி செய்யுங்கள். இவ்வாறு ஒவ்வொரு திண்மப் பொருளுக்கும் திணிவு இருப்பதை நீங்கள் கண்டறிய முடியும்.
இங்கே நீங்கள் அவதானித்த பொருளின் பெயரையும் அதன் திணிவையும் குறிப்பிட வேண்டும். திணிவு மில்லிகிராம், கிராம் அல்லது கிலோகிராமில் இருக்கலாம். பிள்ளைகளே, ஒரு சுவாரஸ்யமான கதையொன்றை கேட்பதற்கு முன்னர் நான் சொல்லப்போகும் இந்த விடயங்கள் தொடர்பாகவும் அவதானம் செலுத்துங்கள். அதாவது, ஒரு பொருளிலுள்ள பதார்த்தத்தின் அளவு அப்பொருளின் திணிவு எனப்படும். K G kilogram, G gram, M G milligram ஆகியன திணிவை அளக்கும் அலகுகளாகும். திணிவை அளக்கும் சர்வதேச அலகு, அதாவது S I, International System of Units என்பது கிலோகிராம் ஆகும். இங்கே கேயிற்கும் ஜியிற்கும் ஆங்கில சிம்பிள் லெட்டர்ஸ் பயன்படுத்தப்பட்டுள்ளதை அவதானியுங்கள். நீங்களும் அவ்வாறுதான் இதனை எழுத வேண்டும்.
இனி கதைக்கு வருவோம். இது ஒரு சோம்பேறி கழுதை பற்றிய கதை.
ஒரு ஊரில் ஒரு வியாபாரி உப்பு விற்பனை செய்து வந்தார். அவரின் வியாபாரத்திற்காக உப்பு மூட்டைகளை சுமந்து செல்ல ஒரு கழுதை அவருக்கு உதவி செய்தது.
ஆனால் அந்த கழுதை மிகவும் சோம்பேறியானது. சுமை சுமந்து செல்லும்போது மெதுவாகவும் சோர்வாகவும் நடந்தது. ஒரு நாள் உப்பு மூடையை சுமந்து செல்லும்போது கழுதை தவறுதலாக ஆற்றில் வழுக்கி விழுந்தது. ஆற்றில் விழுந்ததால் மூடையிலிருந்த உப்பு நீரில் கரைந்துவிட்டது. சுமை இலேசாகியதை கழுதை உணர்ந்தது. அதன் பின்னர் ஆற்றில் விழுந்தால் சுமை குறையும் என கழுதை எண்ணியது. அதனால் நாள்தோறும் வேண்டுமென்றே ஆற்றில் விழுந்தது. கழுதை வேண்டுமென்றே ஆற்றில் விழுகின்றதை வியாபாரி கவனித்தார். அதன் சோம்பேறித்தனத்தை அவர் புரிந்து கொண்டார். ஒரு நாள் வியாபாரி உப்பிற்கு பதிலாக பஞ்சு மூட்டைகளை கழுதையின் மீது ஏற்றினார். அன்றும் கழுதை பழக்கம் போல வேண்டுமென்றே ஆற்றில் விழுந்தது. பஞ்சு நீரில் ஊறியது. நீரில் ஊறிய பஞ்சு மிகவும் கனமானது. கழுதைக்கு சுமை அதிகமாக தோன்றியது. பயணமும் கடினமாக அமைந்தது.
அப்போதுதான் சோம்பேறித்தனம் கூடாது என்றும் நாம் செய்யும் வேலையை சரியாக செய்ய வேண்டும் என்றும் கழுதை உணர்ந்து கொண்டது.
ஆம் பிள்ளைகளே, கதை எப்படி இருந்தது? இந்த கதையில் குறிப்பிடப்படும் கழுதைக்கு உப்பு நீரில் கரைந்த பின்னர் பயணிப்பது இலகுவாகவும் பஞ்சு நீரில் ஊறியதும் பயணிப்பது கடினமாகவும் தோன்றுவதற்கான காரணம் யாதென சிந்தியுங்கள். அதற்கான காரணத்தை உங்களால் சொல்ல முடியுமா?
ஆம் பிள்ளைகளே, அதற்கான காரணத்தை எளிதாக விளக்கலாம். இந்த கதையில் உப்பு நீரில் விழுந்ததும் அது நீரில் கரைந்து விடுகிறது. அதனால் உப்பு மூடையின் திணிவு மாஸ் குறைகிறது. சுமை இலேசாக ஆவதால் கழுதைக்கு பயணிப்பது இலகுவாக தோன்றுகிறது.
ஆனால் பஞ்சு நீரில் விழுந்ததும் அது நீரை உறிஞ்சிக் கொள்கிறது. இதனால் பஞ்சு மூடையின் திணிவு அதிகரிக்கிறது. இதனால் சுமை கனமாகி விடுவதால் கழுதைக்கு பயணிப்பது கடினமாகத் தோன்றுகிறது.
இன்றைய வகுப்பில் நிறைய விடயங்களை கற்றுக்கொண்டோம். பாடசாலையில் உங்கள் கற்றல் செயற்பாட்டை இது இலகுபடுத்தும் என நான் நம்புகின்றேன். மாணவர்களே, அடுத்த வகுப்பில் சந்திப்போம். அதுவரையில் பாடங்களை உடனுக்குடன் இலவசமாக பெற்றுக்கொள்வதற்கு eduweb academy யின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோவை லைக் செய்யுங்கள். நன்றி பிள்ளைகளே.